போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register now.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
போய் அங்கே போய் நான் கடையே வச்சிருக்கேன், கறி கடை வச்சிருக்கேன்.
நீங்கள் அந்த தர்காவுக்கு போயிருக்கீங்களா?
நான் போயிருக்கேன். நான் 2-3 வட்டம் மேலே போயிருக்கேன். நாங்களாம் எந்திரிக்கையிலே மலையே மண்டேன்னு தான் கும்பிடுவோம்.
நல்ல பாதி தெருவில் அவங்க இருக்காங்க, அங்கே இருக்காங்க.
எனக்கு வரையும் எனக்கு 57 வயசாச்சு. இன்ன வரையும் இந்த பிரச்சனை வந்ததே இல்லை.
thiruparankundram பதட்டத்திற்கும் பிரச்சனைக்கும் காரணமான தொடக்க புள்ளி கடந்த வருடம் டிசம்பர் 26ஆம் தேதி அன்று வழக்கம் போல வெளியூரில் இருந்து தனது மகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்த வந்த ராஜபாளையம் மல்லடிப்பட்டியைச் சேர்ந்த சையது அபுதாகிர் ஆடு கோழியோடு மலைக்கு ஏற முயன்றதும் போலீசார் அவரை தடுத்து நிறுத்துகின்றனர். ஏன் சார் என்றதும், கொஞ்சம் இருங்க, எங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன் என்றவர் ஆய்வாளர் மதுரை வீரனுக்கு தகவல் கொடுத்த அடுத்த சில நிமிடங்களில் 20க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து இறங்க ஆட்டை இங்கேயே இறக்கி வைத்துவிட்டு சாமி கும்பிட்டு மட்டும் வாங்க பாய், ஆடு கோழி பலி கொடுக்க அனுமதி இல்லை என சொல்கிறார். என்னங்க இது புது கதையா இருக்கு? போன வருஷம் என் அண்ணன் மகனுக்கு நேர்த்தி கடன் கொடுத்தோம், அப்பவெல்லாம் யாரும் எந்த தடையும் சொல்லலையே, இப்ப என்ன என கேட்டவர் சிக்கந்தர் தர்கா கமிட்டியிடம் போய் முறையிடுகிறார். அவர்களில் தர்கா தலைவர் ஆரிஃப் கான் இன்ஸ்பெக்டர் மதுரை வீரனிடம், சார் வழக்கமா நடப்பது தானே, என்ன திடீர்னு தடுக்கிறீங்க என்றதும், ஆமா பாய், மேலிடத்த உத்தரவு, இனிமே தர்காவில் தொழுகை மட்டும்தான் நடத்தணும், ஆடு கோழி பலி கொடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி கந்தூரி எல்லாம் கொடுக்க கூடாது, அவ்வளவுதான் சொல்லுவேன் என அவர் சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே மதுரை தெற்கு தாலுகா தாசில்தார் கவிதா, திருமங்கலம் வருவாய் கோட்டாட்சியர் ராஜவேல் ஆகியோர் சரசரவென ஆஜராகினர். என்னங்க சார் வழக்கமா நடக்கிற சாதாரண விஷயத்தை பெருசாக்குறீங்க, நீதிமன்ற ஆர்டர் இருக்கா, இல்ல அரசு உத்தரவு எதுவும் இருக்கா, எதை வச்சு தடை போடுறீங்க என்றதும் வட்டாட்சியர், இதோ பாருங்க பாய், அனுமதி இல்லை, மீறி போனா எல்லோரையும் கைது செய்வோம் என மிரட்டுகிறார். ஆரிஃப் கான் மற்றும் அங்கிருந்த முஸ்லிம்கள் இதனால் ஒன்று கூடினர். இதையடுத்து அந்த இடமே போராட்ட களமாக மாறியது. அதன் நீட்சியாக அனைவரும் கைது செய்யப்பட்டனர். இந்த புள்ளிதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் மூலவேர். தர்கா தலைவர் ஆரிஃப் கான் நம்மிடம் கூறுகையில், இன்ஸ்பெக்டர் மதுரை வீரன் தெப்பக்குளம் காவல் நிலையத்தில் இருந்து இங்கு வந்ததிலிருந்து எதுவுமே சரியில்லை. தர்காவிற்கு போகும் வழியில் வழக்கமாக ஒரே ஒரு போலீஸ் தான் செக் போஸ்டில் இருப்பார். ஆனால் இவர் வந்ததற்கு பிறகு 5 போலீசார் திடீரென நிறுத்தப்பட்டனர். அப்போதே சந்தேகப்பட்டோம். இந்த விஷயத்திற்குத்தான் காத்திருந்தனர் என நினைக்கிறோம் என்றார். மேலும் அவர் கூறுகையில், தர்காவில் காலம் காலமாக ஆடு கோழி பலி கொடுத்து நேர்த்திக்கடன் கொடுப்பது வழக்கமான ஒன்று. 400 வருடமாக நடக்கிறது என புகைப்படங்களையும் வீடியோக்களையும் காட்டுகிறோம். எதற்கும் அவர்கள் மசியவே இல்லை.
இதே ஆதாரத்தை ஆட்சியர் சங்கீதா மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் சக்திவேல் உள்ளிட்டோரிடம் காண்பித்த போதும் அதை அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. மேலும் ஆட்சியர் சங்கீதா ஜமாத்தார்களை வெகுநேரம் காக்க வைத்து அவர் கிளம்பும் போது வெளியில் நிற்க வைத்து அலட்சியமாக நடந்து கொண்டார் என்கிறார் தர்கா தலைவர் ஆரிஃப்கான். அந்த பகுதியைச் சேர்ந்த கறிக்கடை வைத்திருக்கும் முத்துப்பாண்டி நம்மிடம் கூறுகையில், தர்காவில் ஆடு உரிக்க நான் பல முறை சென்றுள்ளேன் என வாக்குமூலம் கொடுக்கிறார். இதே போல மலையை சுற்றி இருக்கும் மக்கள் ஏராளமானவர்கள் தர்காவில் ஆடு கோழி பலி கொடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கமானது என்றும் அதில் கலந்து கொண்டு சாப்பிட்டு இருக்கிறோம் என்றும் கூறுகின்றனர். போராட்டம் நடந்த அடுத்த நாள் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு அழைப்பு விடுக்கிறார். அதில் 1931 லண்டன் நீதிமன்ற தீர்ப்பாயம் திருப்பரங்குன்ற மலை முழுவதும் இந்துக்களுக்கே சொந்தம் என தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஹெச் ராஜா சொல்வது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்றும் நீதிமன்ற தீர்ப்பை காண்பித்து விளக்க பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த இருந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை போலீசார் நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தக்கூடாது என தடுத்து நிறுத்தினர். அவர் நம்மிடம் கூறுகையில், ஹெச் ராஜா சொல்லும் 1931 லண்டன் தீர்ப்பும் அதனைத் தொடர்ந்து நம் நீதிமன்ற தீர்ப்பும் தெளிவாக தர்கா இருக்கும் 33 சென்ட் இடம் தர்காவிற்கே சொந்தமானது, அதே போல கோவிலுக்கு மற்ற இடங்கள் சொந்தமானது என தெளிவாக தீர்ப்பு வழங்கி உள்ளது என அதன் நகலை காண்பிக்கிறார். ஆனால் இன்னும் ஹெச் ராஜாவை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய இந்த அரசு ஏன் தயங்குகிறது? அதே போல இந்த பிரச்சனையின் ஆரம்ப புள்ளியே திருப்பரங்குன்ற காவல் ஆய்வாளர் மதுரை வீரன் தான். இவர் பாஜகவின் பகிரங்க ஆதரவாளர் என குற்றம் சாட்டுகிறோம். அதே போல மதுரை ஆட்சியர் சங்கீதா தொடர்ச்சியாக பாஜக RSSக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து வருபவர். அதற்கு ஏராளமான உதாரணங்களை சொல்லலாம். சமீபத்தில் கூட விசிகவினர் மதுரையில் எங்கும் கட்சி கொடி ஏற்றக்கூடாது என தொடர்ச்சியாக தடை போட்டு பதற்றத்தை ஏற்படுத்தியவர். மேலும் மாவட்ட வருவாய்த்துறையின் கோட்டாட்சியர் ராஜகுரு, தாசில்தார் கவிதா மற்றும் அனைவருமே ஒரே நிலைப்பாட்டை எடுக்கின்றனர். திடீரென தர்காவில் நேர்த்திக்கடனுக்கு தடை போடுகிறீர்களே, ஏதாவது நீதிமன்ற உத்தரவு இருக்கிறதா என்றதற்கு அதெல்லாம் ஒன்றுமில்லை, மேலிடத்து உத்தரவு என ஒரே பதிலை ஒரே மாதிரி கூறுகின்றனர். அப்ப யார் அந்த மேலிடம்? RSS? கடந்த 10 வருடங்களாக காவல்துறையின் நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள் என அனைவருமே ஒரே இடத்தில் பணிபுரிகிறார்கள். இவர்கள் முழுக்க முழுக்க பாஜக இந்துத்துவ சித்தாந்தத்தை உள்வாங்கிய ஆதரவாளர்கள் என்றார். காவல்துறையினரும் வருவாய் வட்டாட்சியரும் தம் விருப்பத்தின் பேரில் செயல்பட்டனரா அல்லது அவர்களுக்கு அப்படி வழிகாட்டுதல் ஏதும் தன்னால் வழங்கப்பட்டதா என்பதை மாவட்ட ஆட்சியர் தெளிவுபடுத்த வேண்டும். thiruparankundram த்தில் வாழும் மக்கள் எவரும் இந்த பிரச்சனையை எழுப்பவில்லை. அவர்கள் இணக்கத்தோடு வாழவே விரும்புகின்றனர்.
வெளியூரிலிருந்து அங்கு செல்லும் சமூக விரோத கும்பல்தான் கலவரத்தை உருவாக்க பார்க்கிறது. இந்த பிரச்சனையை மாவட்ட ஆட்சியர் சரியாக கையாளவில்லை என்றும் அவர் ஒருதலைபட்சமாக நடந்து கொள்கிறார் என்றும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த குற்றச்சாட்டு குறித்து தமிழ்நாடு முதல்வர் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். thiruparankundram த்தில் சனாதன சக்திகளை சரியாக கையாளாமல் விட்டால் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இப்படி கலவரங்களை ஏற்படுத்துவார்கள். இதை தமிழ்நாடு அரசு உணர வேண்டும். thiruparankundram த்தை மையமாக வைத்து மத அடிப்படைவாதிகள் தமிழ்நாட்டு மக்களுக்கு சவால் விடுத்துள்ளனர். அதை எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல, மதச்சார்பற்ற சக்திகள் அனைவருக்கும் உள்ளது என்கிறார் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். அதே போல மத நல்லிணக்க அமைதிக்குழு ஒருங்கிணைப்பாளர் திலீபன் நம்மிடம் முருகனா முஸ்லிமான்னு சொல்லி தமிழன துண்டாடி மார்வாடிகள் மதுரையின் மொத்த வணிகத்தையும் கைப்பற்ற வேலை செய்கிறது என்பது ஊர்ஜிதமாகிறது. 4ஆம் தேதி மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் ஆயிரக்கணக்கான கூட்டத்தை கூட்ட காரணமாக இருந்தது மதுரையை சுற்றி ஜவுளி, எலக்ட்ரானிக்ஸ் உள்ளிட்ட மொத்த வியாபாரம் செய்யும் மார்வாடிகளே. thiruparankundram மலையை மத பிரச்சனையாக மாற்ற மிகவும் முனைப்பாக வேலை செய்தனர். பின்னணியில் பாஜக ராமசீனிவாசன், இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் இருக்கின்றனர். இவர்கள் போட்ட முதல் ஸ்கெட்ச் தான் இன்ஸ்பெக்டர் மதுரைவீரன் தெப்பக்குளம் காவல் நிலையத்தில் இருந்து thiruparankundram த்திற்கு திடீர் மாற்றம் செய்யப்பட்டது. 1990இல் இருந்து தீபம் ஏற்றுவது தொடர்பாக ராமகோபாலன் எவ்வளவோ முயன்றும் முடியாத காரியத்தை 2025இல் நிறைவேற்ற வேண்டும் என துடிக்கின்றனர். அது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்க வேண்டும் என்பதே திட்டம். அதன்படி மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவும் பாஜகவும் நெருக்கமானவர்கள் என்பது பாஜக வழக்கறிஞர் ஒருவர் மூலம் தெரிந்து கொண்டு கடந்த 4ஆம் தேதி போராட்டம் அறிவித்த போது எப்படியும் 1 லட்சம் பேரை குவித்துவிட வேண்டும் என பாஜக, இந்து முன்னணி, VHP, Bajrang Dal உள்ளிட்ட இந்துத்துவ அமைப்பினர் தீவிரமாக வேலை செய்தனர். இதற்கான செலவுகளை மதுரை மார்வாடிகள் வசம் ஒப்படைத்தனர். வருகிற வாகனங்களின் செலவு, தங்கும் செலவு என எல்லாவற்றையும் மார்வாடிகளே ஏற்றுக்கொண்டனர் என பல அதிர்ச்சிகர தகவல்களை திலீபன் நம்மிடம் கூறினார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.